அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு கடவுளின் புனிதத்துவம், God's holiness என்ற தலைப்பில் பத்து விவிலிய வசனங்களை நாம் கேட்க இருக்கின்றோம். முதலாவதாக லேவியர் நூலிலிருந்து பத்தொன்பதாம் அதிகாரம் இறைவார்த்தை இரண்டு. நீங்கள் இஸ்ரேல் மக்களிடம் கூற வேண்டியது, தூயோராயிருங்கள், ஏனெனில் உங்கள் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் தூயவர். இரண்டாவது இறைவார்த்தை எசாயா நூல் ஆறாம் அதிகாரம் இறைவார்த்தை மூன்று. படைகளின் ஆண்டவர் தூயவர், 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 மண்ணுலகம் முழுவதும் அவரது மாட்சியால் நிறைந்துள்ளது என்று உரத்த குரலில் கூறிக்கொண்டிருந்தார். மூன்றாவது இறைவார்த்தை ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். ஆண்டவரை போன்ற தூயவர் வேறு எவரும் இலர், உம்மையன்றி வேறு எவரும் இலர். நான்காம் இறைவார்த்தை திருப்பாடல் தொண்ணூற்றி ஒன்பதாம் அதிகாரம் இறைவார்த்தை ஐந்து. நம் கடவுளாகிய ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள், அவரது அரியணை முன் தாழ்பணிந்து வணங்குங்கள், அவரே தூயவர். ஐந்தாவது இறைவார்த்தை விடுதலை பயண புத்தகம் அதிகாரம் பதினைந்து இறைவார்த்தை பதினொன்று. ஆண்டவரே, தெய்வங்களுள் உமக்கு நிகரானவர் எவர்? தூய்மையில் மேலோங்கியவர், அஞ்சத்தக்கவர், புகழ்ச்சிக்குரியவர், அருஞ்செயல் ஆற்றுபவர் ஆகிய உமக்கு நிகர் யார்? ஆறாவது இறைவார்த்தை திருவழிபாடு நூல் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். இந்த நான்கு உயிர்கள் ஒவ்வொன்றுக்கும் ஆறு சிறகுகள் இருந்தன. உள்ளும் புறமும் கண்கள் நிறைந்திருந்தன. தூயவர், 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 எல்லாம் வல்ல கடவுளாகிய ஆண்டவர், இருந்தவரும் இருக்கின்றவரும் வர இருக்கின்றவரும் இவரே என்று அந்த உயிர்கள் அல்லும் பகலும் இடையறாது பாடிக்கொண்டிருந்தன. ஏழாவது இறைவார்த்தை திருப்பாடல் எழுபத்தி ஏழாம் அதிகாரம் இறைவார்த்தை பதிமூன்று. கடவுளே, உமது வழி தூய்மையானது, மாபெரும் நம் கடவுளுக்கு நிகரான இறைவன் யார்? எட்டாவது இறைவார்த்தை ஒன்று பேதுரு அதிகாரம் ஒன்று இறைவார்த்தை பதினைந்திலிருந்து பதினாறு முடிய. உங்களை அழைத்தவர் தூய்மை உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் உங்கள் நடத்தையிலெல்லாம் தூய்மை உள்ளவர்களாய் இருங்கள். நீங்கள் தூயவராயிருங்கள், ஏனெனில் நான் தூயவன் என மறைநூலில் எழுதியுள்ளது. ஒன்பதாவது இறைவார்த்தை அபகூக் ஒன்றாம் அதிகாரம் இறைவார்த்தை பதிமூன்று. தீமையை காண நாணும் தூய கண்களை உடையவரே, கொடுமையை பார்க்க தாங்காதவரே, கயவர்களை நீர் ஏன் பார்த்து கொண்டே இருக்கிறீர்? பொல்லாதவர் தம்மை விட நேர்மையாளரை விழுங்கும் போது நீர் ஏன் மௌனமாயிருக்கின்றீர்? பத்தாவது இறைவார்த்தை திருப்பாடல் தொண்ணூற்றி ஒன்பது ஒன்பதாம் வசனம். நம் கடவுளாகிய ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள், அவரது திருமலையில் அவரை தொழுங்கள், ஏனெனில் நம் கடவுளாகிய ஆண்டவரே தூயவர்.